மேடையில் முன்னால் அமர்ந்திருக்கும் கழுத்தில் குப்பி அணியாத தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்த புரட்சி புயல் அண்ணன் Vaiko அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் முதன்முறையாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருவருடைய நிகழ்ச்சியும் ஒன்றாக நடந்து அதில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு இன்றுதான் கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருடத்தில் பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாலை போடும் ஒரு வாய்ப்பை எனக்கு பெற்று தந்தது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் அன்பிற்குரிய சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள் தான். வர்ற வழியில் மேட்டுப்பாளையத்தில் அண்ணானுடைய சிலைக்கு மாலை போடுற வாய்ப்பை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் தான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னு தெரியல, நிறைய நிகழ்ச்சிகள் தந்தை பெரியாருடைய சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற ஆசிரியர் தமிழர் தலைவர் வீரமணி ஐயா அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சிருவாங்க. அந்த வாய்ப்பு நிறைய கிடைத்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிற வாய்ப்பு தான் ரொம்ப குறைவாக எனக்கு கிடைச்சிருக்குது. இங்கு அண்ணன் Vaiko அவர்களுடைய பெருமையை சொல்வதென்றால், ஆசிரியர் தமிழர் தலைவர் ஆசிரியருக்கு அருகில் அமர்ந்திருக்கும் அவரும் ஒரு வகையில் வந்து தந்தை பெரியாரின் ஆசிரியர் தான். ஏன்னா வர்ற வழியில நாங்கள் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறோம், சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம். இப்போ நான் நடித்த படம் ஒன்று ரிலீஸ் ஆகுன்னு வச்சுக்கலேன், அது சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி, ஒரு இசை வெளியீட்டு விழானா வர்ற வழியெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட தலைவர்களை பற்றியோ நடிகர்களை பற்றியோ புகழ் பாடும் பேனர்கள் தான் வச்சுருப்பாங்க. நான் இப்போ அங்கிருந்து வரும்போது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றம் மதிமுக சம்பந்தப்பட்ட பேனர்கள் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க பார்க்குறேன். அதில் வந்து அண்ணன் Vaiko புகழ் பாடும் பேனர் எழுத்துக்கள் ஒன்றுமே இல்லை. எல்லாமே தந்தை பெரியாருடைய அறிவுரைகள், பேரறிஞர் அண்ணாருடைய அறிவுரைகள். நான் தம்பிகள் கூட தோழர்களோட ராஜேந்திரன் கூட எல்லாம் பேசிட்டு வரல, சரி அந்த பேனர்ல என்னதான் இருக்கலாம் அப்படின்னு அப்படி திரும்பி பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே சோதனை குழாய் மூலம் குழந்தை பெறும் காலம் வரும் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை எழுதி வச்சிருக்காங்க. அடடே, நம்ம வந்து ஒரு மாநாட்டுக்கு போல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறோம் அப்படின்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. அது பெரியார் திடலுக்கு போகல எப்பவும் அப்படித்தான் வரும். பெரியார் திடலுக்கு போனா போகும்போது வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போற நிலை தான் வரும். ஏன்னா நாங்கெல்லாம் பேசி முடிச்சோம்னா ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் பேசுறது வந்து பல செய்திகள் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அப்படி வந்து நம்ம ஒரு பாடம் கற்பிக்க போகிறோம், பாடம் கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற உணர்வு தான் ஏற்பட்டது இந்த வழிநடுக்க வரையில வந்தோம். எனக்கு என்ன இங்க வந்து ஒரு பகுத்தறிவு வகுப்பெடுக்கப்படுதா இல்லை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநாடா அப்படின்னு சந்தேகத்தோட மேடைக்கு வந்தா அந்த சந்தேகம் இன்னும் அதிகமாயிருச்சு. மேடையில வந்து அண்ணன் வைகோவனுடைய ஒரு படம் கூட இல்லை. தந்தை பெரியாரின் படம், அண்ணாவின் படம், திராவிட இயக்க வரலாறை படைத்தவர்களுடைய படம் தான் இருக்கிறது ஒழிய Vaiko அண்ணனின் படம் இல்லை.
அப்ப என்னன்னா, இவர் முழுக்க முழுக்க தனக்காக இல்லை, இந்த சமுதாயத்துக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டவர். இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன ஒன்னே ஒன்று சொல்றேன்னா, தயவு செய்து அண்ணன் Vaiko அவர்களின் அறிவையும் திறமையையும் ஆற்றலையும் வீரத்தையும் தியாகத்தையும் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்றேன். பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் சமூகத்திற்குத்தான் நஷ்டம் ஒழிய அவருக்கு நஷ்டம் இல்லை. நிஜமா சொல்றேன், அவர் நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் தான். உண்மையிலேயே அவரை பத்தி நான் நினைச்சு பார்க்கிறேன். எப்பவுமே ஒருவருடைய மேன்மை எங்க தெரியும்னா, அந்த இடத்துல நம்ம இருந்தா என்ன செய்வோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது ஒருத்தருடைய மேன்மை தெரியும். எப்ப மேன்மை தெரியுது? தம்பி வேல்முருகனை பார்க்கல, தம்பி வேல்முருகனை போல் நம்மால் வீரத்தோடும் துணிவோடும் செயல்பட முடியுமா என்று யோசிச்சு பார்த்தால் என்னால் நிச்சயம் முடியாது. ஆகவே வேல்முருகன் தம்பி என்னை விட உயர்ந்தவன். அதுதான், அதை வச்சுதான் நாம் ஒருத்தர் கணக்கு முடியும். அப்போ Vaiko அண்ணன் வந்து எத்தனையோ முறை தேர்வு தேர்தல்களில் தோல்விகள் இருந்தாலும் தொடர்ந்து இந்த தமிழ் சமூகத்திற்காக, இந்த சமுதாயத்துக்காக உழைத்து கொண்டே இருக்கிறார். இப்போ இப்போ இந்த சமூக வலைதளங்கள் வந்ததுல வந்து மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. இன்றைக்கு வந்து சென்ற முறை தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழாவை இளைஞர்கள், குறிப்பாக கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டாங்க தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். என்னுடைய சகோதரியின் மகள், இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இருபது வயசு தான் ஆகுது, இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் என்னமோ படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு என்கிட்ட கேட்குது, இப்போ தந்தை பெரியாரை பற்றி இப்போ சமூக வலைதளங்களில் வர செய்திகளை எல்லாம் படிச்சுட்டு அவருடைய தத்துவங்களை, அவருடைய கொள்கைகளை, அவருடைய தியாகங்களை படிச்சுட்டு, என்ன மாமா நீங்கள் இத்தனை நாள் ஐயா பற்றி ஒன்றுமே சொல்லுங்கிட்ட. ஏ ஐயா பற்றி நான் ஒன்றுமே சொல்லி, நான் தான் ஐயாவாவே நடித்து முப்பது வருஷமா தந்தை பெரியாருடைய கொள்கைப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். உங்க கவனம் அந்த பக்கம் திசை திரும்பல, அதுக்கு நான் என்ன போட்டு சரி இப்போ நீ படிச்சுட்டே இல்லை உன் வேலையை ஆரம்பி அப்படின்னா வாட்ஸ்அப்பில் விட்டு கிளப்புது அடிச்சு. தந்தை பெரியாருடைய இருபத்தோரு வயசு ஆச்சு அந்த பொண்ணுக்கு. அப்படி இன்னைக்கு இளைஞர்களுடைய கவனம் வந்து மிகப்பெரிய அளவில் தந்தை பெரியாருடைய கொள்கைகளின் பக்கம் திரு திரும்பிருச்சு. ஏன்னா அது வந்து சமூக நீதி கொள்கை. சமூக நீதி அப்படிங்கிறது வந்து சமூக அநீதி என்னன்னு தெரிஞ்சிட்டாலே சமூக நீதி என்னன்னு தெரிஞ்சிடும். பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். இன்று இந்த மேடை, இப்ப நாங்க மேடையில் உட்காந்துருக்கிறோம், நீங்க அங்க அங்க உட்காந்துருக்கீங்கன்னா நாங்க பேசுறோம், அதனால இங்க உட்காந்துருக்கிறோம். இங்க இடம் இல்லை, அதனால நீங்க அங்க உட்காந்துருக்கிறீங்க. ஆனால் பிறப்பால் எங்களை விட நீங்கள் தாழ்ந்தவர்கள், அதனால அங்க உட்காருன்னு சொன்ன ஒரு போடு போடலாம் இல்லையா, தப்பு இல்லையா இல்லையா? அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதிக்கு காவல் மதம், மதத்துக்கு காவல் கடவுள் என்ற கற்பனை கருத்தியல். அதை அழித்து உடைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் சமூக நீதி இயக்கம். அந்த இயக்கத்தின் நீட்சியாகத்தான் இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஏன் குப்பி அணியாத தொண்டர்கள்னு சொன்னோன்னா, நான் முதல் முறை அண்ணன் Vaiko அவர்களை சந்திச்சது வந்து என்னுடைய ஆருயிர் நண்பன் மணிவண்ணனுடைய அலுவலகத்தில் தான். ஒரு முறை வந்து அமைதிப்படை படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறோம். நானும் மணிவண்ணன், மணிவண்ணன் வந்து ஏற்கனவே அண்ணனுக்கு நெருக்கமானவர். நான் மணிவண்ணன்கிட்ட சொல்கிறேன், ரெண்டு பேரும் செல்லம்மா தலைவரேன்னு கூப்பிடுவோம். தலைவரே, நம்ம அண்ணன் Vaiko ஒரு முறை சந்திக்கிறேன், என்ன நிஜ ஹீரோ இல்லையா, டியூப் டூப் போடாமல் ஃபைட் பண்ணுறவர் இல்லை இவர். இங்கே பத்தொன்பது மாதம் வேலூர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு டூப் போட முடியாதுல்ல, டூப் போவானா, ஏ போறா அப்படின்னு நீ போப்பா அப்படின்ட்டு. அதனால வந்து டூப் போடாமல் சண்டை போடுற நிஜமான ஒரு போராளி. வாழ்க்கையில போராடலாம், போராட்டமே வாழ்க்கைன்னா அது Vaiko அண்ணன் தான். அது என்னன்னு தெரியல, அது என்ன அவருக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா போராடுவதும் சிறை செல்வதும் என்னன்னு தெரியல. இந்த சமுதாயம் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக செஞ்சவர். அப்பா அண்ணன் Vaiko வந்து மணிவண்ணனுடைய ஆஃபீஸ் வந்து இங்கே டி நகரில் சரவணா ஸ்ட்ரீட்ல இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் நானும் மணிவண்ணனும் வெயிட் பண்ணிட்டுருக்கிறோம், அண்ணா வராருன்னு. இது நம்ம சினிமாவில் இந்த ஹீரோனுடைய பில்டப் இருக்கும் இல்லையா, கையை காட்டி காலை காட்டி அப்படி வந்து இறங்குனாரு, ஒரு பெரிய மியூசிக் எல்லாம் போட்டு இதெல்லாம் மனசுக்குள்ள ஓடுது. அவர் சிம்பிளாக ஒரு காரில் வந்து இறங்கி உள்ளே வந்துட்டார். அப்படி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தால் அண்ணன் வந்து உள்ளே வந்தார். உள்ளே வந்தோடனே உட்காந்து ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர், ஏன்னா நான் அப்போ அமைதிப்படை படத்தில் தாய் மாமன் தோழர் பாண்டியன் எல்லா படத்துலையும் அண்ணன் Vaiko மாதிரி கருப்பு துண்டு போட்டு நடித்தேன். அப்போ அண்ணன் வந்து இங்கிருந்து வவுனியா காட்டுறதுக்கு போனது, தேசிய தலைவர் பிரபாகரனை சந்தித்த விஷயத்தையெல்லாம் அப்படியே எங்கிட்ட படம் பார்க்குற மாதிரி அப்படியே சொல்கிறார். இங்கிருந்து படங்களை கிளம்புனது, போனது, வந்தது எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி அந்த கடைசியாக வந்து எல்லாம் அங்கே போராளிகள் எல்லாம் கை கழுத்தில் வந்து சைனைடு குப்பியோடு இருப்பாங்க. தலைவர் பிரபாகரன் வந்து ரெண்டு குப்பியோடு இருப்பார், ரெண்டு குப்பியோடு இருப்பார். திரும்பி அண்ணன் Vaiko அவர்கள் வந்து திரும்பி வரும்போது தலைவர் அவருடைய ரெண்டு குப்பியில் ஒரு குப்பி எடுத்து அவருடைய கழுத்துல மாட்டி விட்டாரம்மா. இது வந்து எப்படி தந்தை பெரியார் அவர்கள் அணிந்திருந்த மோதிரம் என் விரலில் இருக்கிறதோ அதற்கு இணையான ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அது. நான் என்ன ஆசைப்படுறேன்னா, நான் சுருக்கமாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இங்கு பதவி வரலாம், பதவி போகலாம், தேர்தல் தேர்தலில் வெற்றி கிட்டலாம், கிட்டாமலும் போகலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு விஷயம் வந்து நம்ம உணர்ச்சி வச உணர்ச்சி வசப்பட்டு முடக்கமிடுறது வேற விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக தெரிந்துக்கிட்டு சட்ட ரீதியாக பொருளாதார சூழ்நிலையை தெரிந்து கொண்டு உலக அரசியல் வரலாறுகளை தெரிந்து கொண்டு ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறவன் தான் சிறந்த தலைவனாக இருக்க முடியும். இப்போ என்ன மாதிரி ஆட்கள் வந்து நான் உணர்ச்சி வசப்படலாம், கோவப்படலாம், ஆவேசப்படலாம், ஆனால் விஷயம் தெரியாமல் கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அண்ணன் Vaiko அவர்கள் அந்த ஆற்றல் மிக்கவர்கள். ஒரு சுற்றுச்சூழல் சம்பந்தமான விஷயம், இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டமாட்டும், மீத்தேன் திட்டமாட்டும், நீட் தேர்வு, இந்த மாதிரி அணு மின் நிலையம், இது சம்ம இது விஷயமாலாம் நிச்சயமா ரெண்டு கருத்துக்கள் வரும். இது சரி தப்பு, இது சரி தப்பு. இல்லைங்க அது வந்து நீட் தேர்வு இருந்தால் தாங்க சரிப்பட்டு வரும், இல்லை இல்லை அது இருந்தால் சரிப்பட்டு வராது, இல்லைங்க அணு மின் நிலையம் வேணும், இல்லை வேண்டாம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு நாலு பேர் பேசுவாங்க இல்லையா? நம்ம ஒரு சாதாரண சினிமா நடிகை எது ரைட்டு எது தப்புன்னு நம்மளால யோசிச்சு செய்கிற அளவுக்கு நம்ம ஆழமாக படித்து படித்து அதுக்குள்ளே போகாத ஆளுங்க. அந்த மாதிரி நிலைமை வரையில் நான் ஒன்றே ஒன்று கேட்பேன், எப்பா நீட் தேர்வு நல்லது கெட்டதுன்னு ஒரு குழப்பம் இருக்குல்ல, Vaiko என்ன என்ன சொல்றாரு? இல்லைங்க நீட் தேர்வு கெடுதலுங்கிறாரு, அப்போ அது சரியா தான்ப்பா இருக்கு. ஏன்னா இது ஏதோ வந்து அவர் மேல இருக்கிற ஒரு ஹீரோயிசமா சொல்ற வார்த்தை இல்லை, அவருடைய அறிவின் மேலும் ஆற்றலின் மீதும் இருக்கிற நம்பிக்கையில சொல்ற ஒரு வார்த்தை. ஏன்னா அதுக்கு அவருக்குள்ள போய் அலசி ஆராய்ச்சிருப்பாரு. என்ன சொல்றேன், Vaiko அண்ணனுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். யாரு வேணாலும் பிரதம மந்திரியாக வரட்டும், யாரு வேணாலும் முதலமைச்சராக வரட்டும், ஆனா நீங்க சில பொருளாதார ரீதியான சட்டங்களை ஒரு திட்டங்களை வகுத்து ரகசியமாவது அந்த முதலமைச்சர் பிரதம மந்திரி கிட்ட கொடுங்க, அவங்க அதை வச்சு பேர் வாங்கிட்டு போட்டு நம்மளுக்கு ஏதோ நாட்டுக்கு நல்லது நடந்தா போதும் இல்லையா? ஐயா நாடு நல்லா இருக்குதுயா, இந்த அஞ்சு வருஷம் நல்லா டெவலப் ஆயிருக்கு நாடு, என்ன பிரமாதமா திட்டங்கள்லாம் போடுறாங்க. இவர் கொடுக்க இவர் கொடுத்த திட்டம் வெளியில வெளியில பேர் வராட்டியும் பரவாயில்ல, அப்படியாவது நீங்க இந்த இந்த கவர்மெண்ட்ல யாரு வந்தாலும் அவங்களுக்கு நீங்க உதவி செய்யலாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவ்வளவு தெளிவான சித்தாந்தம் உடையவர். ஒரு இளையராஜாக்கு பாராட்டு விழாவா, இளையராஜாவின் இசையை பற்றி மட்டும்தான் பேசுவார். அங்க அண்ணன் வந்து ஒரு வார்த்தையும் கூட அரசியல் வராது. தேவாரம் திருவாசகத்தை பற்றி பேசுறாரா, அதை பத்தி மட்டும்தான் பேசுவார், வேற எதை பத்தியுமே பேச மாட்டார். அலசி ஆராய்ச்சி கைதட்டல் வாங்க வேண்டுங்கிறதுக்காக மட்டும் பேசாம உள்ள இறங்கி பார்த்து பேசுவார். உதாரணத்துக்கு சரி, என்னோட என்னோட பாட்டனார் வகையறாத இந்த காளிங்கராயன் வாய்க்காலை வெட்டின ஒரு மூதாதையர்கள், அவர் அவங்கள பற்றி எனக்கு எதுவுமே தெரியும் சரியா தெரியாது. அவங்கள பற்றி மிகச்சிறப்பாக பேசுனது அண்ணன் Vaiko அவர்கள் தான். அவர் சொல்லித்தான் எங்க எங்களுடைய விஷயமே எனக்கு தெரிய வருது. அப்படி ஒரு ஆற்றல் மிக்கவரை தயவு செய்து இந்த நாடு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க இப்ப என்ன ஆகி போச்சுன்னா இளைய சமூகத்துக்கெல்லாம் அது ஜாலியாக தான் இருக்குது. இந்த மீம்ஸ் போட்டு கிண்டல் பண்றது எல்லாம் இருக்குது இல்லைங்களா? அது இப்போ எல்லாரையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த Vaiko அண்ணனை பற்றி மீம்ஸ் போடுறவங்கக்கிட்ட நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு நாள் நீ வைகோவாக வாழ்ந்து பாரு. கிண்டல் அடிக்கிறது நக்கல் அடிக்கிறது நான் பத்து மடங்கு செய்ய முடியாது. நீ ஒரு பத்தொன்பது மாசம் போய் பத்தொன்பது மாசம் வேலூர் சிறைக்கு போயிட்டு வந்து மீம்ஸ் போடு, போய் இருந்து பாரு. அண்ணன் துரைமுருகன் சொன்னாரா நம்ம தம்பி வேல்முருகன் சொன்னாருன்னு தெரியல, அந்த மே மாச வெயில் போய் இருந்து பாருங்க. நீ வவனியா காட்டுக்குள்ள போயிட்டு அந்த குண்டு மழையை பொழியும் போது போயிட்டு வெளியே வந்து மீம்ஸ் போடு. நீ ஒருத்தருடைய ஆற்றலை பத்தி பேசும் பொழுது ஏ எனக்கு இப்ப நான் தீவிர எம்ஜிஆர் ரசிக்கிறேன். மக்கள் தலைமை எம்ஜிஆரினுடைய வள்ளல் தன்மையை பற்றி நீ பேசும் பொழுது நீ அள்ளி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசிப்பார். அப்பதான் அந்த அள்ளி கொடுக்கறனுடைய வலி என்னன்னு தெரியும். நடிகர் திலகம் சிவாஜியினுடைய நடிப்பை விமர்சனம் பண்ணும் பொழுது நீ அவரை விட சிறப்பாக நடித்து காட்டிவிட்டு விமர்சனம் செய். அதுபோல் நீ Vaiko அண்ணனை பற்றி விமர்சனம் செய்யும் போது, மீம்ஸ் போடும்போது ஒரு பத்தொன்பது மாசம் வேண்டாம், சும்மா காலையில் போய் வெள்ளூருக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துட்டு அதுக்கப்புறம் போட்டு பாருங்க, அப்போதான் தெரியும். அதனால வந்து இதை வந்து Vaiko அண்ணனே இந்த சமூகம் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் இந்த சமூகத்தை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.